சோழர் கால கட்டிடக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலின் உள்பிரகாரத்தில் உள்ள தரைத்தளம் பல இடங்களில் பெயர்ந்து இருப்பதால் பக்தர்கள் சிரமம் அடைந்தனர். இதையடுத்து கோயில் வளாகத்தில் உள்ள முருகன், விநாயகர் ஆகிய சந்நிதியின் அருகே உள்ள தரைத்தளத்தை 67 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்க மத்திய அரசின் தொல்லியல் துறை முடிவு செய்தது. இந்நிலையில் கோயில் தரைத்தளத்தில் சேதமடைந்த செங்கற்களை பெயர்த்து எடுத்து புதிய செங்கற்கள் பதிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. உலக புராதனமான சின்னமாக அறிவிக்கப்பட்ட பெரிய கோயில் சோழர்களின் வரலாற்று சின்னம் என்பதால் இதனை பழமை மாறாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் மத்திய அரசின் தொல்லியல் துறையோ பழங்கால செங்கற்களை பெயர்த்து எடுத்து தரமில்லாத செங்கற்களை பதிப்பதால் எந்த அளவிற்கு உறுதித்தன்மை இருக்கும் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. மேலும் பெயர்த்தெடுக்கும் செங்கற்களை என்ன செய்வார்கள் என்ற கேள்வியும் பக்தர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஏற்கனவே கோயிலில் விளக்கு அமைக்க வேண்டும், மின்சார வயர்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக விடியா அரசின் இந்து சமய அறநிலைத்துறை சுற்றுப்புற சுவர்களில் துளையிட்டு இரும்பு கம்பிகளால் மின்சார வயர்களை கொண்டு சென்றனர். இது போன்று சட்ட விதிகளை மீறி மத்திய மாநில அரசுகள் புராதன சின்னமாக இருக்கும் பெரிய கோயிலை புனரமைக்கிறோம் என்ற பெயரில் சேதப்படுத்தி வருவது பக்தர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.